சேலம் டிஸ்ட்ரிக்கு எடப்பாடி தாலுக்கு கொங்கனாபுரம் போஸ்ட்டுங்க. ஆல்ரெடி தென்னை மரம் வச்சுருக்கோம். 1 இயர் கண்ணை எடுத்துகிட்டு போகிறதுக்காக வந்திருக்கோம். 1 இயர் சேவ் ஆகிறதுனால வந்து இவ்வளோ தூரம் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 400-500 கிலோமீட்டர் தள்ளி வந்து எடுத்துகிட்டு போகிறோம். கண்ணை வந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டோம் நாங்கள்.
என்ற பேர் லிங்கேஸ்வரன், கோபிச்செட்டிப்பாளையம். பசும்பி யூடியூப்பில் பார்த்தேங்க. அது போக ஃப்ரெண்ட்ஸு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, அந்த பக்கம் எடுத்திருக்காங்க சொன்னாங்க. சிரஞ்சீவி 2.
நான் தேனி மாவட்டம் வருஷநாடு பக்கத்தில் வாலிப்பாறைன்ற கிராமத்தில் சிரஞ்சீவி 1 இளநிக்கும் தேங்காய்க்கு ஆகிற மாதிரி பச்சை ரகம் குட்டை ரகம் வந்து சிரஞ்சீவி 1 நம்மளுக்கு பராமரிப்புன்னு சொல்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. என்ன குறையா இருந்தாலும் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான உரமோ மருந்தோ எதுனாலும் கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. ஓரளவு நல்லா திருப்தியாக தான் இருக்குது. இப்போ விவசாயிகளுக்கு வந்து ஏன்னா இது அதிக மகசூல் தரனால கொஞ்சம் நம்ம இந்த மாதிரி விவசாயம் பண்ணால் தான் நம்மளுக்கு கொஞ்சம் லாபமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம பழைய ரகங்கள் போடாமல் கொஞ்சம் புது ரகங்கள் எடுத்து கொண்டு போடுறப்ப நம்மளுக்கு காய்ப்பு திறன் வந்து அதிகமாக இருக்கனால நம்மளுக்கு வருமானம் கூடும். இதை தான் எல்லா விவசாயியும் நீ போகிற காலத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன்.